சகடயோகம் போராட்டத்தின் பின்னால் ஒளியும் செல்வமும். சிறந்த யோகம் இருந்தாலும் சில வாழ்க்கைகள் போராட்டமின்றி ஒளிக்கவில்லை. என்ன செய்யலாம்? ஆனால் இந்த யோகம் சோதனைகளின் வழியே யோகத்தை அளிக்கிறது. அதுதான் சகடயோகம். ஜாதகத்தில் சில யோகங்கள் முதல் நாள் முதல் வெற்றியை தரும். ஆனால் சில யோகங்கள் பழுத்த சுவை போல வாழ்க்கையின் பிற்பகுதியில் ஒளிவீசும். சகடயோகம் என்பது அப்படியானது. முதலில் சோதனை, பின்னர் செழிப்பு. இந்த யோகம் உள்ளவர்களுக்கு பஞ்சமும் பசியும் நொந்த மனதும் ஆரம்பத்தில் இருந்தாலும் அவர்களின் மனதிற்குள் இருக்கும் தைரியம்தான் அவர்களை வெற்றியின் உச்சத்துக்கு கொண்டு செல்கிறது. சகடயோகம் ஏற்பட வேண்டிய கிரகநிலை: சந்திரன் மற்றும் குரு ஷஷ்டாஷ்டகம் எனப்படும் ஆறாம் வீடு அல்லது எட்டாம் வீட்டில் ஒருவருக்கொருவர் எதிரே அமர்ந்திருக்க வேண்டும். எடுத்துக்காட்டாக, சந்திரன் ஒன்றாம் வீட்டில் இருந்தால் குரு ஆறாம் அல்லது எட்டாம் வீட்டில் இருக்க வேண்டும். சந்திரன் நான்கில் இருந்தால் குரு ஒன்பதில் இருந்தால், சிக்ஸ்த் ஃப்ரம் மூன், சகட யோகம் உறுதி. ஆரம்ப வாழ்க்கையில் நிதி, உடல், குடும்பம் என பல பிரச்சனைகளை சந்திப்பார்கள். குழந்தை பருவம் அல்லது இளமை காலம் மன அழுத்தம், நெருக்கடி, தனிமை போன்ற சூழ்நிலைகளால் நிறைந்திருக்கும். ஆனால் அவர்களில் இருக்கும் உடைந்தாலும் உறையும் எண்ணம் அவர்களை 40 வயதுக்குப் பின் வாழ்க்கையை மாற்றும் வீரராக மாற்றும். யோகத்தின் பலன்கள் வாழ்க்கையின் பிற்பகுதியில். புதிய தொழிலில் தொடக்கம், பெரும் வெற்றி. உடல் நலம், நிதிநிலை, உறவுகள் அனைத்தும் முன்னேற ஆரம்பிக்கும். ஆன்மீகம், தர்மம், நற்பணி, குடும்ப வாழ்க்கை அனைத்தும் வளர்ச்சி பாதையில் செல்லும். அவர் நம்பிக்கையின் அடையாளமாக சமுதாயத்தில் ஒரு உயர்வை அடைவார். குரு மற்றும் சந்திரன் நிலையை மேலும் பலப்படுத்த, சந்திரன் வலிமை பெற்ற ராசியில் இருந்தால் உச்சம் viruchikam, ஸ்வக்ஷேத்திரம் கடகம். குரு உச்சத்தில் கடகம் அல்லது ஸ்வக்ஷேத்திரத்தில் தனுசு, மீனம் இருந்தால் இந்த யோகம் பலமான யோகமாக வெற்றியை உறுதி செய்யும். சகட யோகம் உள்ளவன் முன்னோக்கி நகரும் ஒவ்வொரு அடியிலும் தங்கத்தை தேடுகிறான். சோதனையின் முடிவில் யோகத்தின் ஒளி. உங்கள் ஜாதகத்தில் சந்திரன், குரு எந்த இடத்தில் இருக்கின்றன என்பதை பாருங்கள். சகட யோகம் இருந்தால் தைரியத்துடன் முன்னேறுங்கள். முடிவில் வெற்றி நிச்சயம் உங்களையே தேடி வரும்.